மக்களே, இன்றைக்கி வந்து அம்மா புள்ளச்சிரா மீன் வந்து குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு இப்போ ஒரு கடாய் போட்டிருக்கேன். மசாலா வறுக்க போகிறேன். முதல்ல தேங்காய் போட்டிருக்கேன் ஒரு கப்பு. இது கொஞ்சம் வறுக்கட்டும். தீயை வந்து குறவாக வச்சுக்கிடுவோம். தீயை குறைய வச்சு இப்படி நம்ம கொஞ்சம் முதல்ல தேங்காயை வறுத்துக்கிடுவோம். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். கொஞ்சம் தேங்காய் வறுத்த பிறகு தான் ஆயில் ஊற்றணும். இப்போ தேங்காய் வறுத்துக்கிட்டு இருக்கு. ஒரு பிடி கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கேன், இதை போடுவோம். ரெண்டு பல்லு பூண்டு போட்டுக்கிடுவோம். ஒரு ஸ்பூன் சீரகம். இப்போ நல்லா வறுத்துக்கிடுவோம் இதை. இந்த கருவேப்பிலை வந்து நம்ம போட்டோம்னா அவ்வளோ வாசமாக இருக்கும் குழம்பு. நான் தாளிக்க போடுறதோட இந்த குழம்புல தான் போட்டு அரைச்சிருவேன். பிள்ளைங்க அப்போ தான் தூரம் எடுத்து வைக்க மாட்டாங்க. அப்போ நம்ம கண்ணுக்கு அது வந்து நல்லது, குழந்தைகளுக்கெல்லாம் பெரியவங்களுக்கும் நல்லது. அதனால தான் நான் எப்போவுமே என்ன குழம்பு வச்சாலுமே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு அரைச்சிருவேன். இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது நல்லா வறுக்கும் போதே நல்ல வாசமாக இருக்குது. இப்படி வறுத்து அரைச்சி தான் அந்த பிள்ளைச்சிரா மீனை வந்து குழம்பு வைக்கணும். இது வந்து குழந்த பெற்றவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. குறுக்கரிச்சல்லாம் கேட்கும். நம்ம சும்மா இருக்கவங்களுக்கே குறுக்கரிச்சல், கால் கை வலி, இந்த ஜாயிண்ட் வலிகள் இதுக்கெல்லாம் இது ரொம்ப அருமையான ஒரு மீன் புள்ளச்சிரா. சுறான்னு சொல்லுவாங்க இதை. ஒரு ஸ்பூன் தனி வெத்தல் பொடி, ஒரு நாலு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது நல்லா காரமாக இருக்கணும் குழம்பு. இப்போ எல்லாம் நல்லா வறுத்துக்கிட்டு கலர் மாறிட்டு இப்போ இறக்கி வச்சுருவோம். ஆறுனதும் அரைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து வறுத்த மசாலாவை அரைச்சி வச்சுட்டேன். அரை கிலோ புள்ளச்சிரா மீன் கழுவி வச்சாச்சு. இப்போ இது வந்து பொடி வெங்காயமும் பருவங்காயமும் நறுக்கி கழுவி வச்சுருக்கேன். இப்போ அரைக்க போகிறேன். இப்போ அரைப்பெல்லாம் அரைச்சி வச்சாச்சு. இப்போ வந்து அடுப்பை வச்சு க மண்சட்டி போட்டிருக்கேன். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றுது தாளிப்புக்காக. ஆயில் சூடாகிட்டு ரெண்டு ஸ்பூனு கடுகு போட்டுக்கிடுவோம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கிடுவோம். பொரிஞ்சிட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை, ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். அது வெங்காயத்தை இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கிடுவோம். தக்காளி ரெண்டு த தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கு வசங்கிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பும் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ அரைச்சி வச்ச மசாலாவாக போட்டுக்கிடுவோம்.
அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கிடுவோம். மசாலாவை நல்லா போட்டுக்கிட்டு இப்போ நல்லா அதை கிண்டி விட்டுக்கிடுவோம். இந்த தக்காளி, அந்த எண்ணெய், அந்த வெங்காயத்தோடு ஒன்று சேரட்டும். கொஞ்சோண்டு இந்த மசாலா வதங்கட்டும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது மசாலாவில். இப்போ ஒரு கோழிக்கு ஒரு எலுமிச்சம்பழம் சைஸில் புளி ஊற வச்சு வச்சுருக்கேன், கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஊற்றிக்கிடுவோம். இப்போ புளி ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கரைச்சி விட்டுக்குவோம். இப்போ நமக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிடுவோம். இப்போ தண்ணி அளவாக கூட்டி வச்சாச்சு மீன் குழம்ப. இப்போ வந்து தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் உப்பு காணலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ குழம்பு தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ இந்த மீன் வந்து, அதாவது புள்ளச்சிரா மீனை கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதோட சேர்த்துக்கிடுவோம். அருமையாக இருக்கும். ரொம்ப எலும்புகளுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது இது. இந்த புள்ளச்சிரா விலை கூட பார்த்துக்கோங்க. மித்த மீனோட இது நல்ல விலை. இப்போ கிளிமூக்கு மாங்காய் வந்து ஒரு நாலஞ்சு அஞ்சு ஆறு துண்டு வச்சுருக்கேன். இது புளிப்பு இல்லை, அதனால கூட ரெண்டு துண்டே போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா குழம்பு கொதிக்கட்டும். நல்லா கொதித்து வரட்டும். இப்போ இந்த மீனுக்கும் இந்த மாங்காவுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கொதித்து வந்த பிறகு காட்டுறேன். மக்களே, இந்த புள்ளச்சிரா மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். மாங்காய்லாம் நல்லா வெந்துட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கிக்கலாம். மக்களே, இன்றைக்கி அம்மா வந்து பிள்ளைச்சிரா மீன் மாங்காய் போட்டு குழம்பு வச்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அம்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் வரேன். நன்றி, வணக்கம்.